அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோழஞ்சை துங்க கரிமுக தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 29 2025. இன்றைய கோல்சாராம். திதி சதுர்த்தி காலை 9:16 வரை, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் ஆயில்யம் காலை 6:35 வரை, பின்பு மகம். நாமயோகம் வச்சிரம் மாலை 5:37 வரை, பின்பு சித்தி. கரணம் பத்திரை காலை 9:16 வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் காலை 6:35, பின்பு மரண யோகம். வாரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 5:52. சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. ராகு காலம் மாலை 4:22 முதல் 5:52 வரை. யமகண்டம் மதியம் 11:52 முதல் 1:22 வரை. குளிய காலம் மாலை 2:52 முதல் 4:22 வரை. சிரார்த்த திதி பஞ்சமி. சந்திராஷ்டமம் பூராடம் உத்திராடம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. இலக்கினம் திருவாதிரை 3, சூரியன் திருவாதிரை 2, சந்திரன் ஆயில்யம் 4, செவ்வாய் மகம் 4, புதன் பூசம் 2, குரு திருவாதிரை 2, சுக்கிரன் கார்த்திகை 1, சனி உத்திரட்டாதி 2, ராகு பூரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி கேட்டை 2. சுக்கிரன் மேஷம், லக்கினம் சூரியன் குரு மிதுனம், சந்திரன் புதன் கடகம், செவ்வாய் கேது சிம்மம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.